திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு குறிஞ்சியாண்டவர் திருக்கோவிலில் மலர் வழிபாடு விழாவானது வைக்கப்பட்டுள்ளது. பல லட்சம் பூக்களை கொண்டு திருக்கோவில் சுவாமி சன்னிதானம் முன்பு கோலங்கள் மற்றும் ஓவியங்கள் வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மலர்களால் உருவாக்கப்பட்ட செல்ஃபி முனை வைக்கப்பட்டுள்ளது. இதில் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர்வாசிகளும் பக்தர்களும் சென்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் பல வண்ண பூக்களால் முருகனின் சன்னிதானத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பல வண்ண கலர்களில் உள்ள பூக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலை மக்களின் கண்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. வழக்கத்திற்கு மாறாக அருள்மிகு குறிஞ்சியாண்டவர் திருக்கோவிலுக்கு மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் கோடை விடுமுறையில் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை கொடைக்கானலில் நடைபெறும். இறுதியில் அதனை நிறைவேற்றும் வகையில் குறிஞ்சியாண்டவர் கோவிலில் சிறப்பு மலர் வழிபாடு வருடந்தோறும் நடைபெறும். இத்தகைய மலர் வழிபாடானது மே மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.